இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு 35 வயது ஆகிறது. இவர் ஒரு போலீஸ்காரர். இவருடைய மனைவியின் பெயர் சிவானி. அந்த பெண்ணுக்கு 30 வயது ஆகிறது. இந்த தம்பதிகளுக்கு 8 மற்றும் 6 வயதில் 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த 1ஆம் தேதி ரமேஷ் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தகவல் சென்றது. வழக்கம் போல டியூட்டியிலிருந்து வீட்டுக்கு வந்து நிறைய தண்ணி அடித்து விட்டார். போதை உச்சிக்கு ஏறிவிடவும் தள்ளாடியபடியே மயங்கி விழுந்தார். கொஞ்ச நேரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டது என்று அனைவரிடமும் சொன்னார் சிவானி. அத்துடன் அவசர அவசரமாக சடலத்தை புதைக்க ஏற்பாடு செய்தார். இதனால் ரமேஷனுடைய உறவினர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மேலும் ரமேஷ் இறந்தது குறித்து அனைவருக்கும் போனை போட்டு சொன்னது கால் டாக்ஸி டிரைவர் ராமாராவ் என்பதால் இவர்களுக்கு சந்தேகம் அதிகரித்தது. இதை போலீசாரிடம் புகாராக சொல்லவும் நேரடியாகவே விசாரணையில் போலீசாரும் குதித்தனர். முதல் விசாரணையே அந்த டாக்ஸி டிரைவர் ராமாராவ் தான். அவருக்கு 33 வயது ஆகிறது. இவர் ரமேஷனுடைய நண்பராம். வீட்டுக்கு வந்து போகும்போது சிவானிக்கு பழக்கம் ஏற்பட்டது. இதுவே கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. இந்த விஷயம் ரமேஷுக்கு தெரிய வந்ததால் அவர் சிவானியை கண்டித்துள்ளார். கள்ளக்காதலுக்கு கணவன் தடையாக இருப்பதால் அவரை கொலை செய்ய சிவானி முடிவு செய்துள்ளார். கடந்த 1ஆம் தேதி அளவுக்கு அதிகமான மதுவை ஊற்றி கணவனுக்கு கொடுத்து அதற்கு பிறகு காதலனையும் அவருடைய நண்பர் நீலா என்பவரையும் வீட்டுக்கு வரவழைத்து கணவரை சிவானி தலையணையால் அமுக்கி கொன்றுள்ளார். மாரடைப்பால் இறந்துவிட்டதாகவும் நாடகமாடியிருக்கிறார். இவ்வளவும் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து சிவானி, ராமாராவ், நீலா ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில்தான் சிவானி எடுத்த வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. கணவனை கொலை செய்வதற்கு முன்பு சிவானி இந்த வீடியோவை எடுத்திருக்கிறார். சம்பவத்தன்று கணவருடன் அவருக்கு பிடித்த மட்டன் குழம்பு, மட்டன் தொக்கு இரண்டையுமே செய்து பரிமாறியிருக்கிறார் சிவானி. அதற்கு பிறகுதான் அளவுக்கு அதிகமாக மதுவை ஊற்றி கொடுத்து குடிக்க வைத்துள்ளார். போதை மண்டைக்கு ஏறியதுமே தன்னை புகழ்ந்து பேசும்படி கணவனிடம் சொன்னாராம் சிவானி. அதை தான் அவர் வீடியோவாக எடுத்துள்ளார். அந்த வீடியோவில் அந்த கணவர் ரமேஷ் போதையில் பேசியது என்னவென்றால், என் பொண்டாட்டி ரொம்ப தெளிவானவ, படிப்பறிவு அவ்வளவா இல்லை, ஆனால் சரியா வழிகாட்டினா போதும், அதை சிறப்பாக செய்து முடித்து விடுபவள். என் பொண்டாட்டியே என்னுடைய வாழ்க்கை. நான் இருக்கும் வரைக்கும் ரொம்ப தைரியமாக இருப்பாள். ஆனால் நான் இறந்து போனாலும் அவள் தைரியமாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய மனைவிதான் பெஸ்ட் என்று சிவானி தன்னுடைய கணவனை பேச வைத்துள்ளார். அதற்கு பிறகு ரமேஷை பெட்ரூமுக்கு அழைத்து சென்று படுக்க வைத்துள்ளார். அதற்கு பிறகு கள்ளக்காதலனை வரவழைத்து கொன்றுள்ளார். அதேபோல அங்கிருந்த சிசிடிவி கேமராவிலும் ராமாராவ் மற்றும் நீலா ஆகியோர் அந்த வீட்டுக்குள் வந்து செல்வதும் பதிவாகியிருக்கிறது. போலீஸ்கார கணவனை போதையில் சிவானி பேச வைத்த வீடியோதான் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போது இந்த 3 பேருமே ஜெயிலில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் அந்த 2 பெண் குழந்தைகளும் அழுதபடி இருக்கிறார்கள். நல்லா அழகாக சந்தோஷமாக போக வேண்டிய வாழ்க்கையை எப்படி இவ கெடுத்து குட்டிச்சவராக்கிட்ட பாருங்க. இந்த குழந்தைங்களோட கதி இனிமேல் என்ன ஆகிறது? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.